அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை 20 முதல் August 20, 2024 மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் நீங்கி முயற்சிகளில் வெற்றி அண்டு புகழ் வர அவன் அருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பயம் நீங்கி முயற்சிகளில் வெற்றி அண்டு புகழ் வர அவன் அருள் தேவை. இப்போ பயம் வரும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன் அதை மாதிரி அறிவுறுத்தல் சொல்கிறேன்னு பார்ப்போம். இப்போ பயம் வருங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அதை நீக்கிறதுக்கு முயற்சிகளில் வெற்றி புகழ் வர்றதுக்கு கண்டிப்பாக அவன் அருள் தேவைங்கிறப்ப மெடிடேட் பண்ணிக்கணும். என்ன பண்ணீங்க, ஏழரையில் விரயச்சனியில் இருந்துகிட்ருக்கீங்க. விரயச்சனிக்கு கொஞ்ச நாள் சனி பகவான் லீவு கொடுத்துருக்கார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல் வராதபடி தப்பிச்சுக்கலாம். ஏன் பயம் வரும், எதனால் மெடிடேட் பண்ணாதான் முயற்சி புகழில் முயற்சியில் வெற்றி புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது சுமாரான அமைப்பு. 1 10 குடையவன் 3ல் இருக்கிறது கோச்சார ரீதியாக அவ்வளவா சரியில்லை. ஆனால் அவன் 2 9 கூடைய சுவரோடு சேர்ந்திருப்பது ஓரளவுக்கு நன்மை. இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓன்லாம் செலவு செயல்படுறது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா 8 குடையவன் சுக்கிரன் அவர் பார்த்தீங்கன்னா 5ல் இருந்து பயத்தை கொடுக்குறார். அந்த பயம் வரும், சிக்கல். அண்டு பாதகாதிபதியான புதனும் அந்த மாதிரி குழப்பத்தை பயத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா புதனும் அந்த 20/7/2024 அன்று சந்தியில் நிற்கிறார். அவரும் 5ஆம் பாவத்துக்கு வேலை பார்க்குறாரா 6க்கு வேலை பார்க்குறாரான்னு, 5க்கு வேலை பார்த்தா அவரும் பயத்தை கொடுப்பார். சுக்கிரன் அண்டு புதன் ஸ்டார்டிங்கில் அப்படி ஒரு பயத்தை கொடுப்பாங்க.
நீங்கள் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் ஒன்று செயல்படுற மாதிரி குரு அது நன்மையை செய்யாது, ஜாக்கிரதை. 2 9 கூடையும் இருக்கிறதால புரிஞ்சிக்குவீங்க ஓரளவு. விரயங்கள் வராதபடி, ஏன்னா இப்போ விரயச்சனியை லீவு கொடுத்துருக்காருன்னு இருக்கேன், ஒரு சுப விரயமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏதாவது சொத்து சுகம் வாங்கிறது, இருக்கிற லாபத்தை வச்சு இருக்கிற பணத்தை வச்சு எதுலையாவது லாக் பண்ணி விட்டுறது, அப்படிலாம் பண்ணிங்கன்னா அது பூர்வீக சொத்தாக மாறி இது வந்து இந்த தாத்தா பண்ணது, இந்த பாட்டி பண்ணதுன்னு பல தலைமுறைகள் சொல்கிற மாதிரி நீங்கள் இப்போ வாங்கக்கூடிய சொத்துக்கள் இருக்கும். அது ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறது, பணத்தை கொடுத்து சரி பண்ணுறது பண்ணிக்கலாம். ஏன்னா பயத்தை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் அண்ட் புதன் இருக்கிறார். இவங்க மாத்திரமல்ல, 6ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 5ல் இருக்கார். அப்போ பார்த்துக்கங்க, 8 குடையம 6 குடையம பாதகாதிபதி சேர்ந்து 5ல் இருக்கிறப்ப பயம் பயம் பயம். இந்த கமலஹாசன் ஒரு படத்தில் சொல்லுவான்ல, எங்கும் பயம் எதிலும் பயம் அப்படின்னு ஏகப்பட்ட பயம் சொல்லுவான் பாருங்க. அந்த மாதிரி பயம் ஏற்படும். அது நீங்கணும்னா கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். இந்த வெற்றி புகழ் கிடைக்கும்னு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 9ஆம் இடத்ததிபதி தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறார். 2 9 குடையவன் 3ல் உட்காந்து, அதாவது லக்னாதிபதி ராசிதிபதியோடு சேர்ந்து பார்க்கறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அண்டு 6ஆம் இடத்ததிபதி அந்த சூரியன் 5ல் இருக்கிறப்ப இந்த பூர்வ புண்ணியஸ்தானங்கிறப்ப கொஞ்சம் மனசில் பயம் குழப்பங்கள் இருந்தாலும் நீங்களாக செயல்பட்டால் தான் திமிரா செய்வீங்க. 5ல் சூரியன் இருக்கிறப்ப நான் தன்னை ஒரு அப்பா டக்கரா, பெரிய ஆளா, பெரிய நியாயம் உள்ளவன், சிறந்தவன், நல்லவன்ட்டு திமிரா ஏதாவதெல்லாம் பேசுறது, இப்போ இது பண்ணுறதெல்லாம் வரும். புத்தியில் குழப்பம் வரும். அதில் கவனமாக இருக்கணும். பேசக்கூடாதெல்லாம் பேசுவீங்க, அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் வரும். ஏன்னா 8 கூடைய அந்த சுக்கிரனும் அங்கே இருக்கார், பாதகாதிபதியும் 5க்கு வேலை பார்க்குறப்ப இப்போ வரும். ஸோ நீங்கள் அந்த மெடிடேட் பண்ணிங்கன்னா அது அப்படியே பாசிட்டிவாக மாறிடும். ஒரு புகழ் வர்ற மாதிரி. வெற்றின்னா 6 கூடையவனை தான் சேர்க்கணும். அவன் வந்து வெற்றியை அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி. நீங்களாக செஞ்சீங்கன்னா தவறு தான் நடக்கும், திமிரா செஞ்சு கெடுத்துருவீங்க. அதுவாக நடக்கிறப்ப, அது மெடிடேட் பண்ணுறப்ப தான் நீங்கள் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவீங்க. ஏதோ ஒரு சூழலுக்கு சிக்கல் வராமல், பிறருக்கு நெருக்கடி வராமல், அப்படி ஒரு ஒரு என்ன பண்ண முடியுமோ அதை ஸ்மூத்தாக பண்ணுவோன்னு பண்ணுவீங்க. ஊன்னு திமிரா பிகவ் பண்ணுறது, இல்லாட்டி ரொம்ப சோர்ந்து போகிறது, இது ரெண்டுமே இருக்காது மெடிடேட் பண்ண. அதனால தான் நான் எல்லா வீடியோலையும் Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு ஜெப தியானம் ஜெப தியானம்னு சொல்லிகிட்ருப்பேன். அப்போ தான் ஒரு சமநிலையில் பிகவ் பண்ண முடியும். ஸோ 5 உங்களுக்கு அப்படி வலுக்கிறதால, அது பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா 9 கூடையவனும் 3ல் இருக்கிறப்ப இந்த ஆன்மீக ரீதியாக ஏதாவது ஆன்ம சாதனை பண்ணுறது, இல்லை சாதாரண ஆளுங்க கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, புண்ணிய காரியங்கள் செய்கிறது, அதற்கான முயற்சிகள், அதற்கான ஆசையோடு அதெல்லாம் செய்கிறதெல்லாம் பண்ணுவீங்க. அது நல்லது. அதுக்காக தான் அவன் அருள் தேவைன்னு. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்ல புகழும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆச்சரியமாக இருக்கும், நீங்கள் நினச்சி பார்த்ததை விட நன்மையாக. ஏன்னா லக்னத்திலேயே ராகு, 7ல் கேது இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். உங்களை அறியாமல் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணி, திமிராக பிஹேவ் பண்ணி, கெட்டதை பார்த்து, ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப கெட்டதை பார்க்கறது நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்குற மாதிரிலாம் வரும். அவன் 7ல் இந்த கேது இருக்கிறது மற்றவங்க முறிவு, பிரிவு, சிக்கல்கள், சண்டை, வம்பு வழக்கு, எதிர்பாராத விஷயங்கள், இல்லை மற்றவங்களை நினச்சி நீங்கள் குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் அது நிழல் செவ்வாய் போன்று தாங்க. செவ்வாய் ஆக்சுவலாக உங்களுக்கு முழு சுபர், 2 9 குடைவன். அது நிழல் செவ்வாய்ங்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லாயிருக்கும். அது நல்ல நல்ல ஆட்களையே நீங்கள் குழம்பிக்கிட்டு தப்பாக நினைப்பீங்க, பயந்துக்கிட்டு அவங்கள்ட்ட பகமையை பாராட்டிடுவீங்க. அவங்களால கிடைக்க வேண்டிய நல்லதை தடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதில் கவனமாக இருக்கணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 6/8/2024 வரைக்கும் நேர்கதியில் போவார். 6/8க்கு அப்புறம் வக்ரம் பெறார். அப்போ பாதகாதிபதி வக்ரம் பெறப்ப மற்றவங்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. நீங்களும் உங்களுக்கு ஏதோ பெரிய கெப்பாசிட்டி இருக்குங்கிற மாதிரி ஏதாவது பிஹேவ் பண்ணுவீங்க. மற்றவங்கன்னாக்கா அது சொந்த பந்தங்கள் அவங்களையும் குறிக்கும். வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது, உங்களுக்கு மாறாக நடக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 13/8/2024 அன்று ஒரு வாரம் அது மாறுறார். வக்ரம் மாத்திரமல்ல, வக்ரத்துலேயும் இருக்கார், அஸ்தங்கதமாகவும் மாறுறார். டோட்டலாக பவரை சூரியன்ட்ட ஒப்படைச்சிட்டார் 6ஆம் இடத்ததிபதி. அப்போ மற்றவங்க சொந்த பந்தங்கள், க்ளோஸ் இந்த பார்ட்னர்ஸ், இவங்க வழியாலாம் சிக்கல்கள் வந்துட்டுருக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, பகை விரோதம் வர்றது, அவங்களால மன உளைச்சல், நிம்மதி இல்லாத தன்மை இப்படிலாம் வரும். அதனால தான் பயம் வரும்ன்றிருக்கேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். ஏன்னா 3ஆம் இடம் ஓரளவு நல்லா இருக்குது, ஓரளவு. ஏன்னா குரு 3ல் இருக்கிறது சுமாரான அமைப்பு தான். சுபர்கள்லாம் அதாவது கேந்திரத்தில் இருக்கிறது கூட சுமாரான அமைப்பு தான். கோணத்தில் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்ல புத்தி வேலை செய்யும். இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறப்போ அது கொஞ்சம் சுமார் தான், கம்முன்னு இருப்பீங்க, வேலை செய்கிறதுக்கு பயந்துட்டு அப்படிலாம் வரும். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகாதவன் 3 8 கூடையவன். அவன் 5ல் உட்காந்து அப்படி ஒரு பயத்தை குழப்பத்தை செய்யணும்னு தோணுது. ஆனால் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, நம்ம முயற்சிகள் வந்து அப்படி சிக்கலாயிடுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பயம் வரும். இந்த சுக்கிரனும் 1/8/2024 வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கார். சாரி 5ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 6ஆம் இடம் போவார். 5ல் இருக்கிற வரைக்கும் தான் பயமாக இருக்கும். 6ஆம் இடம் போகிறப்ப ஓரளவு இந்த காரிய வெற்றி வந்துருங்க. அதனால தான் வெற்றி அண்டு புகழ் புகழை கொடுக்க அந்த செவ்வாய், வெற்றியை கொடுக்க அந்த சுக்கிரன் வேலை பார்ப்பார். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டாதான். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஆகாதவன். ஏன்னா அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால அவன் 6ல் இருக்கிறப்ப அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுப்பான். அவன் மட்டும் இருந்தால் நம்ம கண்டிப்பாக கிடைக்குங்க, கவலைப்பட வேண்டான்ட்டுருவேன். எதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணுன்னா கூடவே பாதகாதிபதியான அந்த புதனும் இருக்கிறார். ஏதாவது விளையாட்டுத்தனமாக கேஷுவலாக பேசிட்டேன், சிக்கல் பண்ணிட்டேன்னு ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. டோட்டலாக பவரை வேற சூரியன்ட்ட ஒப்படைச்சிட்டதால் சூரியனும் 6ஆம் இடத்ததிபதிங்கிறதால பகை விரோதம் பிரச்சனைகள் எது வழியாக வரும்னா 5ல் உட்காந்துருக்கிறதால உங்கள் புத்தி வழியாக, குழந்தைகள் வழியாக, உங்கள் பசங்க வழியாலாம் வரும், சிக்கல்கள் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் ஈஸியாக இது பண்ணிடுவீங்க. பசங்களுக்கும் சொல்லிடுவீங்க. நீங்களும் உணர்ச்சி வசப்பட்டு பகை விரோதம் வர்ற மாதிரி பிஹேவ் பண்ணாமல் பாதகங்கள் பிரச்சனைகள் வராமல் செயல்படுறது இதெல்லாம் செஞ்சிருவீங்க. நீங்கள் என்ன போனால் போகுதுன்னு விட்டு கொடுத்து அப்படி ஒரு என்ன பண்ணுறது, அவன் அனுபவிப்பான், அவன் செய்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லிவிட்டு நீங்கள் ஆஃப் ஆகுறப்பயே அது பாசிட்டிவாக வந்துடும். அங்கே நீங்கள் ஏதாவது செயல்பட்டுருந்தீங்க, சொன்னீங்க, பேசுனீங்க, ஏதாவது செயல்பட்டீங்கன்னா தான் அங்கே வில்லங்க வரும், சிக்கல் வரும். அதை தவிர்த்துக்கிறதுக்கு மெடிடேஷன் கம்பல்சரியாக வேணும். நிச்சயமாக வெற்றி புகழ் கிடைக்குங்க. பயத்தை தூக்கி விட்டேறீங்க. எப்போ பயம் போகும்? நல்லா மெடிடேட் பண்ணுறப்ப எல்லாம் அவன் பார்த்துக்குவான், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அந்த சரண்டரிங் கான்செப்டில் போகிறப்ப பயம் போயிடும். நீங்கள் வாட்டுக்கு வர்றதை அப்படியே செய்வீங்க. என்ன வந்தாலும் அது கடவுள் நம்மளுக்கு நன்மையை தான் செய்வார். ஒரு சிக்கல் பிரச்சனை வந்தால் கூட அதில் ஒரு அனுபவம், ஒரு அறிவு, ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கு தான் கொடுக்குறார். அப்படின்னா அதை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணாதான் அது கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு திமுறா அகங்காரமாக பிஹேவ் பண்ணிங்கன்னா ஆபத்து. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.